அனைவருக்கும் வணக்கம். மதுரை என்பது எப்பொழுதுமே அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு மாநகரம், ஒரு மாவட்டம். மதுரை என்றாலே அது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. தமிழ்நாட்டில் யார் எந்த ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்றாலும், அரசியல் மாநாடை ஆரம்பிக்க வேண்டும் என்றாலும், நடத்த வேண்டும் என்றாலும் அவர்கள் தேர்ந்தெடுப்பது மதுரையை தான். அப்படிப்பட்ட மதுரையை இன்றைக்கு சங்கி என்று சொல்லக்கூடிய சகத்தோழன் என்று ஒரு ஆள் விளக்கம் சொல்லியிருக்கான். அப்படி சங்கிகள் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து இன்றைக்கு மதுரையையும் மதுரை மாவட்டத்தையும் மத கலவரமாக மாற்றுவதற்கு ஒரு நடவடிக்கையை ஏற்றுள்ளார்கள். அதற்கு உறுதுணையாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு நிர்வாகமும் இருக்கிறது என்பதுதான் நாம் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதற்கு திருப்பரங்குன்றத்தினுடைய இன்ஸ்பெக்டர், அவர் பேர் என்னன்னா மதுரை வீரன். மதுரை வீரனாயிருந்தா அவரை மதுரை பாதுகாக்கணும், மதுரை மக்களை பாதுகாக்கணும், மதுரையில மத நல்லிணக்கத்தை பாதுகாக்கணும். இதையெல்லாம் விட்டுவிட்டு அந்த மதுரை வீரன் என்ன பண்ணியிருக்காரு? ஒரு கோயிலில் அவர்கள் வழிபடக்கூடிய நிகழ்வை தடுப்பதற்கு இவர் யார்? இந்திய நாட்டை பொறுத்தளவு அவரவருக்கு பிடித்தமான உடையை அணியலாம், அவரவருக்கு பிடித்தமான உணவை சாப்பிடலாம், அவரவர் எந்த மதத்தை தழுவ விரும்புகிறார்களோ அந்த மதத்தை அவர்கள் வழிபடலாம், தழுவலாம், அதற்கு வேண்டிய அனைத்தையும் செய்யலாம். அது அவரவர்களுக்கு வழங்கக்கூடிய இந்திய அரசமைப்பு வழங்கியுள்ள ஒரு சட்டம். இந்த நாட்டில் ஒவ்வொரு மனிதனும் வெறுமன உயிர் உள்ள மனிதனாக இருந்தால் மட்டும் பத்தாது, அவன் உரிமை உள்ள மனிதனாகவே இருக்கணும்னா நமக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் பல்வேறு உரிமைகளையும் கடமைகளையும் வழங்கியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு உரிமையில் இந்த மதுரை வீரன் திருப்பரங்குன்றம் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஏன் தலையிட்டார் அப்படின்றதுதான் எங்களுக்கு கேள்வி. இன்றைக்கு பொதுவாக ஒரு பொதுமக்கள் ஒரு இட பிரச்சனையோ ஒரு குடும்ப பிரச்சனையோ அல்லது கணவன் மனைவி பிரச்சனையோ காவல்துறைக்கு கொண்டு போகும் பொழுது அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஆய்வாளரோ எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இது நீதிமன்றத்தில் போய் நீ பார்த்துக்க, நாங்க தலையிட முடியாது, சிவில் பிரச்சனையில எங்களை நீதிமன்றம் தலையிடக்கூடாது, பல முறை எங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை, காவல்துறைக்கெல்லாம் வித்தியாசப்பட்டவரா இந்த மதுரை வீரன்? இவருக்கு தெரியாதா? அப்ப இவர் என்ன பண்றாரு? இந்திய அரசமைப்பு சட்டத்தை மக்கள் பயன்படுத்த விடாமல் தடுக்கிறார்.
உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகள் காவல்துறைக்கு போடுகிறது. சிவில் பிரச்சனையில், மத பிரச்சனையில் தலையிடாதேன்னு. அப்ப இவர் மதுரை வீரன் தலையிடுறதுன்னா இவர் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், நீதிபதிகள், இந்திய அரசமைப்பு சட்டத்தை எல்லாம் மீறியவரா இந்த மதுரை வீரன்? இவர் மீது தமிழக காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் நம்மளுடைய மதுரை மாநகர் காவல் ஆணையாளர் என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு இப்ப தெரியல. அதற்கடுத்து பார்த்தோம்னா யார் உள்ளவரா? ஆர்டிஓ கண்ணன், ஆர்டிஓ வருவாய்த்துறை. உனக்கு என்ன தெரியும் வருவாய்த்துறை? நீ தான் உன் வயசு, எங்க வயசு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் அவருங்களா. மதத்தை பத்தி, சாதியை பத்தி, மக்களை பத்தி, இந்திய அரசமைப்பு சட்டத்தை எதையுமே தெரியாம நீ என்ன பண்ணிருக்கனா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா வருவாய்த்துறை கோட்டாட்சியர் என்ன பண்ணுவாங்க? ஒரு அமைதி பேச்சுவார்த்தை, பீஸ் கமிட்டி நாங்க அமைக்கிறோம், என்னன்னு பேசுங்கன்னு சொல்லலாம். அந்த பீஸ் கமிட்டிக்கு நடவடிக்கை இல்லை என்றால் அவர்கள் என்ன செய்யலாம்? யாரா இருந்தாலும் நீதிமன்றத்தை போய் தழுவிக் கொள்ளுங்கள், நீதிமன்றத்தில் உங்களுடைய கோரிக்கையை வையுங்கள் சொல்லலாம். இதுவரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு மதுரை மாநகர் காவல்துறை மாவட்ட நிர்வாகம், நம்ம மாவட்ட இப்ப இருக்க கலெக்டர், இப்ப இருக்கக்கூடிய மதுரை மாநகர் காவல் ஆணையர், இப்ப இருக்கக்கூடிய அதே நேரத்தில் மாவட்ட எஸ்பி, இதுவரைக்கும் மதுரையில என்னைக்குமே நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு என்றைக்குமே போடவே படவே இல்லை. இதையெல்லாம் இந்த மூன்று பேர் செஞ்சு மதுரைக்கும் மதுரை மக்களுக்கும் மதுரையில் இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்களுக்கும் ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. நீ எதுக்கு ஒன் பார்ட்டி போர் போட்ட? போட்டதை நிறைவேற்றினீர்களா? அங்க நீதிமன்றத்தில் போய் நாங்க தமிழ் மதுரையில ஒன் பார்ட்டி போர் போட்டிருக்கோம், நாலு பேருக்கு மேல யாரும் கூடக்கூடாது, அதனால எதற்கும் எதற்குமே நீதிமன்றம் அனுமதி வழங்கக்கூடாது என்று சொல்லியிருக்கணும்ல. மாநகர் காவல்துறையை சேர்ந்தவர், அதே நேரத்தில் மாவட்ட காவல்துறையை சேர்ந்தவர், மாவட்ட நிர்வாகத்தை சேர்ந்தவர், அரசு வழக்கறிஞர் யாராவது சொன்னீர்களா? ஒருத்தருமே சொல்லாம ஒரு மணி நேரம் மூணு பேரும் சேர்ந்து நம்மளையெல்லாம் பூச்சாண்டி காட்டி விட்டு மூணு பேரும் அவங்களுக்கு ஒரு மணி நேரம் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி வாங்கி கொடுத்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கு முற்போக்கு இயக்கங்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள், இடதுசாரி இயக்கங்கள், மக்கள் அதிகாரம் போன்ற மக்கள் நல இயக்கங்கள் ஒரு கோரிக்கையை, ஒரு ஆர்ப்பாட்டத்தை விளக்கி மதுரை மக்களுக்கு சொல்லுவோம், மதுரை மாவட்ட நிர்வாகத்துக்கு சொல்லுவோம், காவல்துறைக்கு தெரியாததை சொல்லுவோம் சொல்லி ஒரு அனுமதி வாங்கி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினால் அதை நடத்த விடாமல் கைது செய்வது என்பது காவல்துறையின் சர்வாதிகாரமாகும். எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல, பேச்சு உரிமை, எழுத்துரிமை, சொல்லக்கூடிய உரிமை, தான் சொல்ல வந்த கருத்துக்கே பிறத்து பிறருக்கு சொல்லக்கூடிய உரிமை, அதற்கு அச்சடித்து எல்லோருக்கும் விநியோகிக்கக்கூடிய உரிமை எல்லாமே இருக்குல்ல.
என்ன சட்டத்தில் என்ன சொல்லுது? ஆயுதமின்றி யாராக இருந்தாலும் ஒன்று கூடி பேசும் உரிமை இருக்குல்ல, அந்த உரிமையை ஏன் மதுரை மாநகர் காவல்துறை தடுக்கிறது? இதற்கு பின்னணியில் இருப்பது யார் என்பதையெல்லாம் நம்ம பார்க்கணும். தமிழ்நாட்டில்.